ஒரு கிலோவுக்கு காய்கறி வாங்கும்போது சரியா பார்த்து கொடுக்கணும், எடையை சரியா பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்க சாதாரணமாக கவனிச்சிருப்பீங்க. இதே டன்னு கணக்கில் ஒரு பொருளை வாங்கும்போது நம்ம இந்த மாதிரி இருக்கிறோமான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வீடு கட்ட மூணு யூனிட் ஜல்லி வாங்கும்போது அந்த ஜல்லியை எப்படி பார்த்து வாங்குறோம்? மூணு யூனிட் ஜல்லியில கிட்டத்தட்ட ஒன்றரை டன்னுக்கு மேல வெறும் காத்த காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுங்களா? ஆனா உண்மை என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒன்றரை டன்னு ஜல்லிக்கு பதிலா காத்த தான் நம்மள சில பேர் வாங்கிட்டு இருக்கிறோம். அதை எப்படிங்கிறத சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அதனோட உயரம் பதினாறு சென்டிமீட்டர். இந்த பிளாஸ்டிக் டப்பாவோட கொள்ளளவை பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் நைன் சிக்ஸ் சிஎஃப்டின்னு வரும். tnpsc க்கு படிக்கிறவங்க பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படிங்கிற ஃபார்முலாவை வச்சு ஈஸியா point one nine six C F T தான் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இந்த பாயிண்ட் ஒன் நைன் சிக்ஸ் சிஎஃப்டியில எத்தனை கிலோ காத்த வாங்குறோம் ஜல்லிக்கு பதிலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதுல வெறும் டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியை மட்டும் ஃபில் பண்ணோம்னா seven point eight five K G வருது. இதே டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியோட சிக்ஸ் எம்எம் ஜல்லி, சிப்ஸ் ஜல்லி இப்படி கலந்து ஃபில் பண்ணோம்னா எத்தனை கிலோ வருதுன்னு பாருங்க. இந்த செவன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கேஜியில் மூணு கிலோ டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியை எடுத்துட்டு ஒரு கிலோ சிக்ஸ் எம்எம் ஜல்லியும் ரெண்டு கிலோ பேபி சிப்ஸும் கலந்து ஏழு புள்ளி எட்டு அஞ்சு கிலோவுக்கு எடுக்கிறோம். இப்போ இதை கலந்து எடுக்கும் போது அந்த டப்பா முழுமையா நிறைவடையாது. ஏன்னா இந்த டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியில இருக்கிற கேப்ல சிக்ஸ் எம்எம் ஜல்லி போய் உட்காரும். அந்த சிக்ஸ் எம்எம் ஜல்லி கேப்ல பேபி சிப்ஸ் ஜல்லி போய் உட்காரும். அந்த கேப்ல மணலும் இப்படியே four point seven five two point three சிக்ஸ்ன்னு அப்படியே ஆரம்பிச்சு படிப்படியா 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 அந்த கேப்புகளில் போய் உட்காரும். இப்படி பக்காவா கேப்புகளை முடிஞ்ச அளவுக்கு காத்து இல்லாம அடைச்சு அந்த கேப்புகளில் சிமெண்ட் பேஸ்ட் போய் கவர் பண்ணி பைண்டிங் பண்ணிருச்சுன்னா பக்காவான காங்கிரீட் தயாராயிருச்சுன்னு அர்த்தம். அப்படி கேப்புகளில் ஜல்லிய போடாம மணலையும் சிமெண்ட்டையும் தண்ணி கலந்து போட்டோம்னா சிமெண்ட்டும் மணலும் ஒரே இடத்துல காங்கிரீட்ல அதிகமாக இருந்தா என்னாகும்? cracks ஃபார்ம் ஆகும். cracks ஃபார்ம் ஆனா தண்ணி மேல இருந்து கீழே ஈஸியா என்டர் ஆகும். கம்பிகள் துருப்பிடிக்கும் போது காங்கிரீட்டோட பலம் குறைய ஆரம்பிச்சு கட்டிடத்தோட ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ பாயிண்ட் ஒன் நைன் சிக்ஸ் சிஎஃப்டியில நமக்கு டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி seven point eight five K G நிரம்புதுன்னு சொல்லி பார்த்தோம். மூணு கிலோ டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு கிலோ சிக்ஸ் எம்எம் ஜல்லியும் ரெண்டு கிலோ பேபி சிப்ஸும் கலக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டப்பா முழுமையா நிறைவடையாம மேல கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு கேப் விழுது. அதுல நம்ம டாப் அப் பண்ணலாம் வாங்க. இப்போ டாப் அப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு அஞ்சு கிலோ டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி பிடிச்ச அதே point one nine six C F T உள்ள பிளாஸ்டிக் டப்பாவில் இப்போ ஒன்பது புள்ளி சைபர் சைபர் அஞ்சு கிலோ ஜல்லி பிடிச்சிருக்கு. இப்போ பாயிண்ட் ஒன் நைன் சிக்ஸ் சிஎஃப்டிக்கே எடை வித்தியாசம் எவ்வளோன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கிராம். இதையே நீங்க முந்நூறு சிஎஃப்டிக்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கிலோ ஜல்லிக்கு பதிலாக வெறும் காத்த காசு கொடுத்து வாங்கி அந்த காத்து உள்ள இடத்த அடிஷனலா மணலும் சிமெண்ட்டையும் வச்சு தான் நீங்க பேக் பண்ணி காங்கிரீட் போட போறீங்கன்னு அர்த்தம். அப்போ சிமெண்ட் தேவைக்கு அதிகமா ஒரே இடத்துல இருந்தா cracks வரத்தானே செய்யும். தண்ணி பூந்தாவே கம்பிகள் துருப்பிடிச்சு காங்கிரீட்டோட பலம் குறையத்தானே செய்யும். சரி, இதை பத்தி IS கோடுகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. நார்மலா பாத்தீங்கன்னா IS கோடுகள்ல சிங்கிள் சைஸ்டு அக்ரிகேட், கிரேடட் அக்ரிகேட்னு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. நார்மலா காங்கிரீட்டுக்கு நீங்க கிரேடட் அக்ரிகேட் தான் யூஸ் பண்ணணும்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சில இடங்கள்ல மட்டும் நம்ம பார்ப்போம் வாங்க.
I S three eight three two thousand sixteen அப்படிங்கிறது coarse and fine aggregate for concrete ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்க்காக உள்ள ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட். இதில் கிளாஸ் நம்பர் சிக்ஸில் size and grading of aggregates அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் சிங்கிள் சைஸ்டு அக்ரிகேட்ஸ்ன்னு இருக்கும், கிரேடட் கோர்ஸ் அக்ரிகேட்டுன்னு இருக்கும். அதை பற்றி டேபிள் நம்பர் செவனில் கோர்ஸ் அக்ரிகேட்ஸுங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஐஎஸ்சி டெசிக்னேஷன் என்னென்ன, eighty mm, sixty three mm, forty எம்எம்னு அப்படியே two point three six mm வரலும் கொடுத்துருப்பாங்க. அதில் percentage passing for single sized aggregates of nominal சைஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இது சிங்கிள் சைஸ்டு அக்ரிகேட்ஸ்க்கு உள்ள டேட்டா. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா percentage passing for graded aggregates of nominal size அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது கிரேடட் அக்ரிகேட்ஸ்க்கு உள்ள டேட்டா. இந்த டேபிள் நம்பர் செவனில் உள்ள பிரகாரம் தான் அக்ரிகேட் சைசஸ் ப்ராப்பராக இருந்தால் காம்பேக்டான காங்கிரீட் கிடைக்கும், water டைட்டான காங்கிரீட்டை நம்ம உருவாக்க முடியும். இதை பற்றி IS four five சிக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. I S four five six two தௌசண்ட்ங்கிறது Plain and reinforced concrete code of ப்ராக்டிஸ்க்காக கொடுத்துருக்காங்க. Table number nine proportions for nominal mix காங்கிரீட்னு கொடுத்துருப்பாங்க. அதில் graded coarse aggregate shall be யூஸ்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது சிங்கிள் சைஸ்டு அக்ரிகேட்ஸும் இருக்கு, கிரேடட் அக்ரிகேட்ஸும் இருக்கு. அதில் கிரேடட் அக்ரிகேட்ஸை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் நம்பர் டென் பாயிண்ட் டூவில் பேட்சிங் ஆஃப் காங்கிரீட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் கிரேடட் அக்ரிகேட்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், அதனோட முக்கியத்துவம் என்னங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க.
இப்போ உங்கள் வீட்டுக்கு ஜல்லி வாங்கும்போது ப்ராக்டிக்கலாகவும் சில விஷயங்களை பார்த்தீங்க, டாக்குமெண்ட் வைஸாகவும் சில விஷயங்களை IS கோடுகளில் என்னென்ன கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க. இப்போது உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி வீடு கட்டுறாங்கன்னா விற்கிற விலைவாசியில் காற்றை காசு கொடுத்து வாங்காமல் சரியான அளவில் ஜல்லி வாங்க நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். விலைவாசி தாறுமாறாக உயர்ந்தாலும் தரமான பொருட்களை பார்த்து வாங்கணும்னா அந்த விலைவாசி நம்மளை ரொம்ப பாதிக்க போகிறதில்ல. ஸ்மார்ட்டாக வீடு கட்டணும்னா அந்த மாதிரி சில விஷயங்களை கவனித்து பார்த்து விலைவாசி ஏறினாலும் சரியான அளவில் பொருட்கள் வாங்கினாதானே நம்ம புத்திசாலித்தனமாக செயல்படுறதா அர்த்தம். அதே சமயத்தில் ஜல்லியை எடை கொடுத்து வாங்கிட்டா பிரச்சனை சால்வ் ஆயிருமான்னு சொன்னால் கண்டிப்பாக இல்லைங்க. இப்போது காற்றை நீங்கள் காசு கொடுத்து வாங்கலைன்னாலும் அந்த ஏழு புள்ளி எட்டு அஞ்சுக்கு என்ன அமௌண்ட் வருதோ அதை கொடுத்து வாங்கினாலும் அந்த கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸஸாக மணலும் சிமெண்ட்டும் வச்சு தான் பேக் பண்ணணும். எக்ஸஸாக ஒரு இடத்துல சிமெண்ட் இருந்ததுன்னா cracks கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். அந்த கிராக்ஸில் தண்ணி உள்ளே போகத்தான் செய்யும். நீங்கள் எடையும் கரெக்டாக பார்த்து வாங்கணும். அதே சமயத்தில் அந்த கிரேடட் அக்ரிகேட் எந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். அப்போதான் நீங்கள் பல வருஷமாக கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி வீடு கட்டும்போது அது நீண்ட நாளுக்கு நிலைச்சு நிற்கும். இப்போ வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கி இஎம்ஐ மூலமா வீடு கட்டுனீங்கன்னா அந்த இஎம்ஐ கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி ரிப்பேரிங் வேலைகளுக்காக தனியா ஒரு லோனை வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்தா அது நல்லா வாங்க இருக்கும். இந்த விஷயங்கள் அப்படியே நீங்க ஏத்துக்கலைனாலும் பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சு பாருங்க. ஜல்லிகளை வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சைஸ்ல ஏதாவது டப்பாக்களோ ஏதாவது பொருட்களோ இருந்தா எடையை போட்டு பாருங்க. உங்க வீட்டுக்கு எத்தனை யூனிட் ஜல்லி தேவைப்படுதுன்னு யோசிச்சு ஒரு சின்னதா கால்குலேட் பண்ணி அதை கன்வெர்ட் பண்ணி பாருங்க. நீங்க எத்தனை கிலோ காத்த காசு கொடுத்து வாங்குறீங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சு. விலைவாசி எப்படி தாறுமாறா ஏறினாலும் ஸ்மார்ட்டா நம்ம பொருட்களை வாங்கி தரமான வகையில செக் பண்ணி வீடு கட்டணும்னா விலைவாசி நம்மளை ஓரளவுக்கு மட்டும்தான் பாதிக்கும். தரமான வீடு நம்மளுக்கு கிடைச்சிரும். வீடு கட்ட பிளான் பண்ணீங்கன்னா அவசரப்படாம கொஞ்ச நாள் யோசிங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தேடி தேடி பாருங்க. அதுல எது உங்களுக்கு மனசுக்கு சரின்னு படுதோ அந்த விதத்துல நீங்க வீடுகளை கட்டுங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம கூட இருக்கலாம். தெரிஞ்சிருந்தா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி வீடு கட்டுங்க. ஒருவேளை இந்த விஷயங்கள் புதுசா இருந்ததுன்னா அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து இதனால தரம் எப்படி பாதிக்கப்படுதுன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து வீடு கட்ட ஆரம்பிங்க. கருங்கல் அஸ்திவாரத்துக்கு நீங்க போறதா இருந்தா இந்த வீடியோவை பார்க்காம நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்காதீங்க. அதே போல இன்ஜினியரையோ மேஸ்திரியோ வச்சு வீடு கட்டும்போது அந்த வீடு கட்டுறப்ப யாரு ஹீரோ அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தெளிவா வீட்டை கட்டுங்க. நன்றி.